நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் அண்ணன் குருபரன் குமரகுருபரன் அவர்கள் ஆக குறைஞ்ச ஒரு முப்பது வருஷம் அரசியல் செய்திருப்பார். அவருக்கே பதிமூன்று அமுல்படுத்தப்பட இல்லை என்ற நம்பிக்கையிலான அவர் இருக்கிறார். சிங்கள அரசு இந்திய அரசோட உடன்படிக்கையை செய்து கொண்டு பதிமூன்று எப்படி அமுல்படுத்த வேணுமோ அந்த வகையில முற்று முழுதாக முழுமையாக பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை சிங்கள பௌத்த பேரினவாத அரசு அமுல்படுத்தி இருக்கிறது. அதுல எந்த அதிகாரங்களும் இல்லை என்பதுதான் சிங்கள பௌத்த பேரினவாத அரசினுடைய நிலைப்பாடு. முப்ப அவருடைய அவருக்கு சட்டம் சார்ந்து பல விற்பனர்களை அவருக்கு தெரியும். முப்பத்தி மூன்று வழக்குகள் உயர் நீதிமன்றத்தில் கொண்டு போய் அனைத்து அதிகாரங்களும் எடுக்கப்பட்டதுக்கு பிறகு இன்றைக்கு பதிமூன்று அமுல்படுத்தப்பட்டால் என்ன நடக்கும்ன்றதை குமரகுருபரன் அவர்கள் தெரிஞ்சு கொண்டு சொல்லாமல் இருக்கிறாரோ தெரியாம சொல்லாமல் இருக்கிறாரோன்றது அவர்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம். இந்த பதிமூன்றை பேசுற நாங்கள் தயவு செய்து நான் கொஞ்சம் ஒரு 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 மூன்று நிமிடத்துல நான் இந்த வரலாற்றை சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழீழத்தை கோரி போட்டு நாங்கள் அதுக்கு பிறகு வட்டுக்கோட்டை தீர்மானம் போ போடுறதுக்கு ஐம்பத்தி மூணு வருஷம் எங்களுக்கு எடுத்தது. சரிதானே? அருணாச்சலம் அவர்கள் இங்க சிங்கள பகுதியில இருந்து சிங்கள தலைவர்களோட கொழும்பு மேல் மாகாணத்துல தனக்கு ஒரு ஆசனம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் அவர்களோட சமர விக்ரம ஜெயம் பீரிஸோட இருந்துட்டு அந்த ஆசனம் கிடைக்கப்படாத வகையில யாழ்ப்பாணம் போய் தமிழர் மகாசபையை உருவாக்கி அவர்கள் சொல்றார். இதுதான் அவருடைய ப்ரிஃபரட் அந்த பிராரம்ப உரையில வார அந்த முக்கியமான பகுதியிலிருந்து நாங்கள் தொடங்குவோம். கட கட கடன்று நான் ஒரு ஆவணங்கள் ஒரு பத்து ஆவணத்தை நான் இதுல போடுறேன். இதுதான் தமிழினத்துக்கு இருக்கிற பிரச்சனை. இன்றைக்கு நாங்க இந்த அரசியல் நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்த நாங்கள் அந்த அரசியலை விட்டு கொடுக்கறதுக்கான அதிக தத்துவத்தை மக்கள் எங்களுக்கு தர இல்லை. மக்கள் தந்திருக்கணும் தேசாங்கீகாரம், சுயநிர்ணய உரிமை, தேசம் என்று பதிமூன்றை போய் கேளுங்கள் கேட்கிறார்கள் யதார்த்தத்தை. அங்க கேட்கிற அரசியல் இது. இந்த ஏமாற்று வேலையால தான் இன்றைக்கு இந்த தமிழினம் அழிஞ்சு போயிருக்கு. எத்தனை ஆயிரம் உயிரை நாங்கள் பலி கொடுத்திருக்கிறோம். The league was brought into existence, Tamil League, Tamil League, by a political necessity. அப்ப இதெல்லாம் சொல்றார். ஒரு அரசியல் தேவைப்பாடு காரணமாக இந்த லீகை நான் உருவாக்குறேன். அங்க இருந்து ஏமாற்றப்பட்டு வந்தவர் சொல்றார், அவர் சொல்றார், we should keep alive and propagate those ideals throughout Ceylon and promote the union and solidarity of what we have been proud to call Tamil Eelam. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வாக்குல இருபத்தி நாலு அவர் செத்து போனேன். இதுக்கு பிறகு டொனமூர் யாப்பு இப்படி அரசியல் வந்து அதுக்கு பிறகு என்ன, பீட்டர் கனமனும் வைத்திலிங்கமும் ஒரு ஒப்பந்தம் போடினோம். பீட்டர் கனமன் கம்யூனிஸ்ட் பார்ட்டியினுடைய தலைவர், வைத்திலிங்கம் இந்த எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் செக்ரட்டரி. இந்த இந்த நாற்பத்தி நாலாம் ஆண்டு இதுக்கு பிறகுதான் தமிழரசு கட்சியின் அரசியலும் சுதந்திரம் கிடைக்கிறது. அதுக்கு பிறகு ஐம்பத்தோராம் ஆண்டு தீர்மானங்கள் வருது. The policy of the federation இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல். அப்ப ஜே ஆர் ஜெயவர்தன தலைமையில அனைத்து கட்சி அனைத்து கட்சி மாநாடு ஒன்றை கூட்டி சுதந்திரம் அடைகிறதுக்கான யாப்பு எப்படி உருவாக்குறன்ற ஒரு கூட்டத்தில் தான் இந்த ப்ரொபோசலை வைத்திலிங்கமும் பீட்டர் கனமனும் சேர்ந்து கையளிக்கணும். The policy of the Federation on Constitutional Reforms can be summarized as follows. There are two distinct nations in Ceylon.
These are Sinhalese and Tamils historically evolved nationalities. மூன்றாவது, they have their own contiguous territory as their homeland. நாலாவது, they have their own language, economic life, culture and psychological makeup. இந்த நான்கும் இருக்கிறபடியா இந்த இரண்டு இனத்துக்கும், for these reasons, A, the equality and the sovereignty of the peoples of Ceylon must be recognized. B, both nationalities have their right to self-determination, including the right, if they so desire, to form their own separate independent state. இந்த வரலாறு இல்லாத இனமா நாங்கள் இதுல பார்க்க கூடாது, சரிதானே? அதுக்கு அடுத்து பாருங்க, இப்படியே நாங்க வரலாம். இப்ப இந்த வட்டுக்கோட்டை தீர்மானம் என்ன, ஐம்பத்தி ஓராம் ஆண்டு திருகோணமலையில தமிழரசு கட்சியினுடைய முதலாவது மாநாட்டு தீர்மானம், தமிழர் ஒரு தேசமாக சொல்ல வேணும் என்ற தீர்மானம். அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் திம்பு பேச்சுவார்த்தை. நான் அதுக்கு பிறகு இங்கால வாரன் பட்டு தனி தமிழர்களை கோரி. அதுக்கு பிறகு திம்பு பேச்சுவார்த்தை. திம்பு பேச்சுவார்த்தைக்கு அண்ணனுக்கு எங்களை விட மிக ஆழமா தெரியும். Recognition of the Tamils of Sri Lanka as a, Sri Lanka as a nation, recognition of the existence of an ident, uh, identified homeland for the Tamils in Sri Lanka, recognition of the right to self-determination of the Tamil nation, recognition of the right to citizenship and the fundamental rights of all Tamils who look upon the island as their country. இது திம்புண்ட பிரின்சிபல்ஸ். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கை இந்திய ஒப்பந்தம், அதுலயும் சொல்றாங்களா, இது சர்வதேச ஒப்பந்தம், இரண்டு நாடுகளுக்கு இடையில் எட்டப்பட்ட ஒப்பந்தம். உங்களுக்கு இன்றைக்கு டேட்டன் இருக்கு, ஹெல்சிங்கி இருக்குது, குட் ஃப்ரைடே அக்ரிமெண்ட் இருக்குது, பெல்ஃபாஸ்ட் அக்ரிமெண்ட் இருக்கு, போகன்வில்லா அக்ரிமெண்ட் இருக்குது, சர்வதேச. அப்ப இன்றைக்கு இந்தியாவுக்கு ஒரு தேவை இருக்கு, எங்கள் சார்பாக அந்த ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டா ஏன் இந்தியாவுக்கு செய்ய முடியல?
அமுல்படுத்துவதற்கு
இன்றைக்கு பதிமூன்று கேட்க இல்லைன்னு சொல்றார். பதிமூன்று ஆறு கட்சிகளும் அமுல்படுத்த சொல்லி இந்தியாவிட்ட பலமுறை கேட்டுருக்கு. எங்க இருந்து குமரகுருபரன் இந்த விஷயத்தை சொல்றாரு தெரியும்.
நான் சொல்லல,
மூ ஐந்து கட்சிகள் ஆறு கட்சிகளும் கையெழுத்திட்டு இந்திய இந்திய அரசிடம் கேட்டிருக்கு,
கூட்டாக கையெழுத்திட்டு அனுப்பியிருக்கிறார்கள்.
கேட்டிருக்குது.
சரிதானே? அப்ப இந்த அமுல்படுத்துறதுக்கான நிலைப்பாடு என்றது வந்து நாங்கள் மிக ஆழமா பார்க்க வேணும். இது உங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு இந்த நிலைப்பாட்டில இருந்து இந்தோலங்கா பேக் வந்தா பிறகு இந்த சம்பந்தன் ஐயாவும் சிவசிதம்பரம் ஐயாவும் அமிர்தலிங்கமும் கையெழுத்திட்டு ராஜீவ் காந்திக்கு அனுப்பினார். என்ன, பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை அமுல்படுத்த விடாமல் தடுங்கோ. எப்ப? எண்பத்தேழு எண்பத்தேழுக்கு பிறகு நாங்கள் இன்றைக்கு ஒரு இனப்படுகொலையை முடிஞ்சு சர்வதேச மட்டங்களில் எத்தனையோ ஒப்பந்தங்களை நாங்கள் அடைஞ்சு இன்றைக்கு சர்வதேசங்களில் இந்த விஷயங்கள் இனப்படுகொலையா போய் முடியக்குள்ள என்ன சொல்றார்? We feel it our duty to also express our disappointment with the proposal to solve the Tamil problem. சொல்லிப்பட்டு சொல்றார், these proposals do not meet the aspirations of the Tamil people, nor are in any way commensurate with the loss of life, sufferings and privations suffered by the Tamil people. எண்பத்தி ஏழாம் ஆண்டு இழந்த இழப்புகளை இது ஈடுகட்டாது என்று சொல்லி என்ன கோரிக்கை வைக்கணும்? In view of the above, we earnestly request you, as Rajiv Gandhi கேட்கணும், ask the pre ask President Jayawardena not to proceed with the two bills in Parliament in the present form till the matters referred to herein are discussed and resolved to the satisfaction of the Tamil people. அவர் கஜேந்திரகுமார் ஐயா பற்றி சொல்றார். அவர் எங்களுடைய கட்சியில இருந்து போன ஒருவர், கட்சியினுடைய அரசியல் அமைப்பு அரசியல் எல்லாம் தெரியும். அவர் பல கட்சிகள்ல இன்றைக்கு பல பொறுப்பான பதவிகளில் இருந்து வந்த ஒருவர். புலிகளினுடைய நிலைப்பாடு, இந்திய இலங்கை ஒப்பந்தம் சம்பந்தமாக விடுதலை புலிகளினுடைய நிலைப்பாடு மிக ஆழமாக இந்தியாவினுடைய பூகோள அரசியலை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம், அதனால இந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நாங்கள் பலோத்காரமாக தன்னும் அதனை ஏற்படுத்த ஒரு நிர்பந்தத்தை ஏற்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி தங்களுடைய நிலைப்பாடை சொல்லியிருக்கிறார்கள். இது நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இதெல்லாம் முடிய எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்தை பற்றி பாடை கேட்க நீங்க மிக முக்கியமான விஷயம். இந்த விடுதலை போராட்டத்தை ஆரம்பிச்சதுக்கு இந்தியாவுக்கு ஒரு தேவை இருக்கு என்று சொன்னால் அங்கதான் அந்த பூகோள அரசியல் இருக்கு. இந்த பூகோள அரசியல் தேவைப்பாடு ஒன்று ஈழத்தமிழினத்துக்கு இருப்பது என்பதனை உணர்ந்து கொண்டா மட்டும்தான் இனத்துக்கு அரசியல். சரிதானே? அதுல அமிர்தலிங்கம் எதிர்கட்சி தலைவராக இருக்க அவரை இந்தியாவினுடைய சுதந்திர தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூ ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்துக்கு வெளிநாட்டு பிரதிநிதிகளுக்கு மாதிரி சகல அங்கீகாரங்களையும் கொடுத்து ரெட் கார்பெட் போட்டு இந்திரா காந்தி அம்மையார் அழைச்சு கொண்டு போற. வவுனியாவிலிருந்து ஹெலிகாப்டரை கொண்டு கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு எடுத்து விமான நிலையத்திலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு போய் டெல்லியில வச்சு இந்த செங்கோட்டையில அவர் அறிவித்தல் செய்கிறார். ஜே ஆர் ஜெயவர்தனவுக்கு ஒரு ஒப்பந்தத்தை செய்கிறதுக்கு தன்னோட பூகோள அரசியல் நலனை அடைந்து கொள்வதற்கு அவர் சொல்ற வசனம் இவ்வளவுதான். Addressing the nation from the ramparts of the Red Fort, Indira Gandhi condemned the violence against the Tamils in Sri Lanka. She called it genocide. She declared that India would help the Tamil people to live with dignity and security. இப்படியே நீங்க பாத்தீங்கன்னா அமித்ஷா வந்து இந்த தேர்தலுக்கு தமிழ்நாட்டில் போய் பிஜேபி வெல்ல வேணும் என்று சொல்லி காங்கிரஸோட திமுக இருந்துதான் இனத்தை அழிச்சது, இனப்படுகொலை அங்க நடந்தது, அந்த இனப்படுகொலையை காங்கிரசும் திமுக செய்தது அமித்ஷா சொல்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதவியை விட்டு விலகி போயக்கல ப்ராமிஸ் லேண்ட்ல சொல்றார் எத்னிக் ஸ்லோட்டர் என்று சொல்றார் ஒபாமா. இந்த அரசியல் பின்னணியில நாங்கள் வச்சுக்கொண்டு பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு ஈழத்தமிழ் இனத்துக்கு பாருங்கோ, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று மட்டும் நடந்த தமிழ் இன படுகொலைகள் பாகம் ஒன்று. இக்னியாகன இனப்படுகொலை ஐந்து ஆறு ஜூன் அஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி எட்டு ஆண்டாம் படுகொலை, தமிழராட்சி மாண்டு படுகொலை எழுபத்தி ஏழு, இப்படியே பட்டியலிட்டு வந்தால் இதுல சொல்லப்படுகிறது நூற்றி இருபத்தி ஏழு மினுசுவில் படுகொலை பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரமாம் ஆண்டு. அதுக்கு பிறகு போராட்டம் மௌனிக்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து பாகம் ரெண்டு மன்னார் பேசாலை படுகொலை இருபத்தி மூன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து புதுக்குடியிருப்பு படுகொலை பதினைஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி எட்டு. சரிதானே? இது ரெண்டாயிரத்தி எட்டு வரையிலான காலப்பகுதி. இன்றைக்கு ஜூன் பதினாலாம் தேதி. சரிதானே? ஜூன் பதினாலாம் தேதி எங்கட திகதியில நடந்த இனப்படுகொலை இருக்கா பார்ப்போம். நாங்கள் நினைக்கிற மிக பொருத்தமா இருக்கும். இதுல நாங்கள் பேசுவோம் மிக ஆழமா.
Twelve Tamil youths arrested by liberation operation. உங்களுக்கு தெரியும் அங்க லிபரேஷன் ஆபரேஷன் சொல்லி நடந்த liberation of the S L A Sri Lanka army in Vadamarachchi were shot dead at prison. பதினாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு three Tamils were killed in an artillery attack of the S L A in Muthur, Trincomalee. தொண்ணூற்றோராம் ஆண்டு பதினாலாம் தேதி nine Tamils were killed in by killed by S L A Sri Lanka army in Batticaloa. பதினாறு ஆறு தொண்ணூற்றி ஒன்று திரும்ப ஆறு civilians were hacked to death by S L A in Nagadevan தீவு Batticaloa. பதினாலு ஆறு தொண்ணூற்றி மூன்று human skeletons were recovered in well in Eravur Batticaloa. பதினாலு ஆறு தொண்ணூற்றி அஞ்சு சிவிலியன்ஸ் வாஸ் கில்ட். இப்படியே அண்டைக்கு மட்டும் இருக்கு ஒரு பதினஞ்சு நிகழ்வு திகதியில இந்த ஈழ தமிழினத்துக்கு. இப்படி முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கும் இனப்படுகொலைக்கான கையேடு ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு வெளியிட்டு இருக்கு. இதில் எடுத்து பாருங்க ஈழத்தமிழினத்துக்கு இதுக்கான கோரிக்கை என்னன்றதையும் நீங்கள் பார்க்க வேணும். இதுக்கு தான் சர்வதேச சட்டங்கள்ல சொல்லப்படுகிறது. ஒரு இனப்படுகொலையை தடுக்கிறதுக்கு வந்து இந்த அரசுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. சர்வதேச இந்த ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட்ட இலங்கை அரசுக்கு உங்களுடைய உங்களுக்கு மிக ஆழமாக தெரியும். என்னென்னு சொன்னால் நீங்க மிக சட்டத்துறையோட நெருங்கி இருக்கிற ஒரு குடும்ப உறவுகளை கொண்ட ஒருவர். அதே போல வெளிநாடுகளில் இந்த தொடர்புகளில் மிக ஆழமாக வருகிற தகவல் உங்களுக்கு மிக அழுத்தம் திருத்தமாக தெரியும். இனப்படுகொலைக்கு ஈழத்தமிழினத்துக்கு நடந்த இனப்படுகொலை சம்பந்தமாக இன்றைக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இங்கிலாந்திலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்டவர்கள் தங்களோட சமர்ப்பணத்தை செய்திருக்கிறார். ஆகவே ரெஸ்பான்சிபிலிட்டி டு ப்ரொடெக்ட் என்கிற அந்த தத்துவத்தை இலங்கை அரசு அந்த ஐக்கிய நாடுகள் அவையினுடைய ஒரு தீர்மானமாக ரெண்டாயிரத்தி நாலுல கனடாவில் மாநாடு நடக்கைக்குள்ள கொண்டு வரப்பட்ட தீர்மானம் அது ஒரு சட்ட ஏற்பாட்டு வலிதுடைய தீர்மானமாக அது தெரியும் உங்களுக்கு தெரியும். மாநாடுகள் எடுக்கப்படுற தீர்மானம் சட்ட வலிவுடைய ஒப்பந்தம்.
சட்டவழி உள்ள
அப்ப ரெஸ்பான்சிபிலிட்டி டு ப்ரொடெக்ட் என்கின்ற வகையில ஈழத்தமிழினத்தினுடைய அதாவது இலங்கையில குடிமக்களாக ஒரு குடிமக்கள் தொகுதியை பாதுகாக்கிறதுக்கு சர்வதேச சட்டங்கள்ல உடன்பட்டு கொண்டிருந்த அரசாங்கம் இங்க ஈழத்தமிழினத்தை படுகொலை செய்து இனப்படுகொலை செய்திருக்கிறபடியால் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி டு ப்ரொடெக்ட் என்ற என்ன பாதுகாக்க நான் கடமையிலிருந்து தவறவில்லை, ஆகவே நீங்கள் என்ற உலகத்தில் தலையிடலாம் என்று சொல்லி இறமையை நீங்கள் மீறுகிற செயலை செய்யலாது, உலகத்தில் தலையீடு செய்யலாம் என்று சொல்ற கோரிக்கை இந்த இந்த சர்வதேச தரப்புகளுக்கும் இலங்கை அரசு ஒரு முன்னிபந்தனையாக வைக்க முடியாது. இன்றைக்கு உலக நாடுகள் முழுக்க இதுக்குள்ள வந்திருக்கு என்று சொன்னால் இந்த இனப்படுகொலை சார்ந்த விடயங்கள்ல தான் இந்த விடயங்கள் உள்நகர்த்தப்பட்டிருக்கு. அப்ப இவ்வாறு பல விடயங்கள்ல நாங்கள் நகர்ந்து முடிஞ்சு இன்றைக்கு ஒரு இனப்படுகொலை சார்ந்து கனடாவில் ஒரு தீர்மானம் போடப்பட்டிருக்குது. அமெரிக்கா காங்கிரஸ்ல இன்றைக்கு சுதந்திர சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்று எடுக்கப்பட வேண்டும். ஈழத்தமிழினத்தினுடைய இனப்படுகொலை இனப்படுகொலை செய்த அந்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசு ஈழத்தமிழினத்தை ஆள முடியாது என்பதுதான் சர்வதேச சட்ட ஏற்பாடு. சட்ட விற்பனர்கள் என்று சொன்னால் அவர் சொல்ற மாதிரி இதே இல்லை பேசணும். இன்றைக்கு இனப்படுகொலைக்கு என்ன சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு போயிருக்கின்றது அன்னைக்கு சொல்ல தெரியல. இவ்வளவு விற்பனரை பற்றி என்ன கதைக்கிறாரு அதுல இருந்து.
அந்த அண்ணாவுக்கு நான் சொல்லுகிறேன், தயவு செய்து உங்களுக்கும் சட்டத்தில் மிகப்பெரிய ஆழமான உறவு இருக்கு, இதோட பேசுங்க. ஈழ தமிழினத்துக்கு உங்களுக்கும் அந்த பேசுறதுக்கான கடமை இருக்கு. இன்றைக்கு ஈழத்தமிழ் ஏன் இன்றைக்கு இந்த அரசாங்கம் இந்த பிரச்சனையை பேசி முடிக்கணும் என்று ஒரு நிர்பந்தத்துக்கு போயிருக்கின்ற இருநூறு மில்லியன் இந்த யூஎஸ் டாலர்ஸ், இருநூறு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் எங்களுடைய சொந்த இன மக்களை அழிக்கிறதுக்காக இலங்கை அரசு, ஸ்ரீலங்கா பௌத்த இந்த பேரினவாத அரசு செலவழிச்சதுதான் ஏழு பில்லியன் யூஎஸ் டாலர்ல இன்றைக்கு கடனாக ஐஎம்எஃப் கிட்ட போயிருக்கு. அப்ப இந்த பொலிட்டிக்கல் கல்ச்சர் இன்றைக்கு ரணில் ரணிலுக்கும் சஜித்தும் போய் பதிமூன்றாவது நிறைவேற்ற போறதாக நம்புகிற ஒரு பெரிய இந்த அரசியல் அனுபவம்.
இல்லை இல்லை, ஒரு பொழுதும் நான் நம்பவில்லை, ஒரு பொழுதும் நான் நம்பவில்லை.
இல்ல நான் சொல்ல வரேன், தயவு செய்து இல்ல இது சொல்ல வேணும். என்னண்டா அவர் காண்டீபன் காண்டீபன் சொல்லிக்க, ஓ நீங்க சொல்லுங்க பொறுங்க, நான் உங்களோட டைம்ல சொல்லுங்க சரிதானே.
அப்படி ஏமாற்றப்படக்கூடாது என்று நான் சொல்கிறேன்.
சஜித் பிரேமதாசா வந்து பதிமூன்றே அமல்படுத்த போறோம்னு சொன்னவரா? அவர் இனப்படுகொலை செய்த ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகளுக்கு ஒரு பாரிய கூட்டம் நடந்தது, அண்ணன் பார்த்தாரு தெரியா?
தெரியும், அறிவேன்.
அதுப்பா அந்த அந்த இன்றைக்கு இன்றைக்கு பேப்பர்ல முற்பக்க செய்தி, அனைத்து பேப்பர்களே முற்பக்கத்துல முழுக்க செய்தி வந்து பதிமூன்று சஜித் பிரேமதாசாண்ட காரியாலயத்துக்கு முன்னால் ஒரு போராட்டம். இது இந்த பொலிட்டிக்கல் கல்ச்சர். நாற்பத்தைந்து வருடங்களுக்கு மேல ரணில் இந்த அரசியல் இருந்திருக்கிறார்.
ஆம், நாங்கள் அவர்கள்
இன அந்த அந்த தயவு செய்து இந்த நூலகம் எரிக்கப்பட்ட கலாச்சார இனப்படுகொலை செய்ய அவர் கல்வி அமைச்சர், ஐந்து வருடங்கள் நல்லிணக்க அரசுல பிரதமராக இருந்தவர், புலிகளோடு ஒப்பந்தம் செய்தவர். அவருக்கு இந்த பிரச்சனை தெரியாம இல்லை. ஆகவே இலங்கை அரசு, ஸ்ரீலங்கா அரசினுடைய அரசியல் கலாச்சாரம் என்பது ஈழத்தமிழினத்துக்கு மிக தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கு. சர்வதேசங்கள்ல இந்த அளவில் பறந்து போயிருக்கிற இனத்தினுடைய அந்த அரசியல் நிலைப்பாட்டை நாங்கள் முன்னிறுத்த வேணும். இதை இந்த கட்சிகள் செய்ய தவறு இருக்கு. அதை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செய்கிறது, அதே போல சிவில் செயற்பாட்டு ஆக்கள் செய்யணும். இதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும் நான் சொல்ல வரேன்.
தமிழர் அரசியல்.